சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சோபகிருது மாசி திங்கள் எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபது செவ்வாய்க்கிழமை, ஏகாதசி, நண்பகல் ஒன்றரை மணி வரை, திருவாதிரை விண்மீன் மாலை மூன்றரை மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாவது திருக்குறள். கடிந்த கடிந்து ஓரார் செய்தற்கு அவைதாம் மடிந்தாலும் பிழை தரும். மாசித்திங்கள் குடவடிவ கும்ப வீடு, திருமுதுகுன்றம், இரண்டாம் திருமுறை. வாசம் கமழும் பொழில் சூழ் இலங்கை வாழ்வேந்தை நாசம் செய்த நங்கள் பெருமான் அமர் கோயில் பூசை செய்து அடியார் நின்று புகழ்ந்தேத்த மூசி வண்டு பாடும் சோலை முதுகுன்றே. செவ்வாய்க்கிழமை, புள்ளிருக்கு வேலூர், ஆறாம் திருமுறை. பேராயிரம் வருவிவானூரெத்தும் விமானை பிரிவிலாடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தித்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ தின் சிலைகை கொண்ட புரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. அரிவாட்டாய நாயனார், கணநாதர், விரல்மிண்ட நாயனார், திருஞான சம்பந்தர், ராமானுஜர், சிவஞான பாலசித்தர், கூற்றுவ நாயனார், இடைக்காடர், மோதி பாபா சித்தர், சடையநாயனார், மாணிக்க அடிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருக்கொள்ளிக்காடு, திருத்தில்லை, திருவேற்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவாதிரை விண்மீன் முதலாம் திருமுறை. மூரல் வெண்மதி சூடும் முடியுடை வீரன் மேவிய வேற்காடு வாரமாய் வழிபாடு நினைந்தவர் சேர்வர் செய்கழல் திண்ணமே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் தீபம் தொன்னூற்றி எட்டு. உள்ளது உண்டா மற்று இல்லது இன்று என வெண்காடர் ஓதிடுதலின் ஒரு மூள் தல்லனாமையின் எவ்விதத்தினும் நுழைந்து தவம்புரி காலை ஊனுயிரை வில்லல் செய்திடினும் ஞானசாதகன் உள்மேவும் அவ்வாதனையொடும் போய் தெல்லிய போகம் உண்டு மீண்டு அடைவன் சிவமது உற்பவம் ஆவது ஒன்றிடில். அந்தாதி. தேவே உடுத்தனை சூழ்மதி போல நடுநின்றாய் நினைந்து உலகில் நாயேறும் சொல்லாலே நம் சமயம் சிறந்ததென நாட்டி நின்றார். கூவேல் நீர் கொலை செய்து உலகர் தமை அலைக்கழித்துக் குழப்பா வண்ணம் சேரும் சிவனருளால் கொலை மறுத்தல் நூலருளும் தேவே உனை போற்றுகின்றேன் என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம்.